Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் பர்கூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளராக இருந்த கங்கப்பன் என்பவரை வீரப்பன் அவருடைய ஆட்களும் பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. இவர் உண்மையிலேயே நல்ல ஆளா இல்லை வீரப்பன் குழுவுக்கு எதிரான தேடுதல் வேட்டைகளில் தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஆளா அப்படிங்கிறதை பற்றி உறுதிப்படுத்துறதுக்காக ஜல்லிப்பாளையம் மாதையனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. ஜல்லிப்பாளையம் மாதையனும் கங்கப்பன் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் எதுவும் தப்பு தண்டாக போக மாட்டார், விட்டுருங்க அப்படின்னு சொன்னதனுடைய அடிப்படையில் வீரப்பன் கங்கப்பன் எஸ்ஐயை விடுதலை பண்ணிடுறாரு. இந்த செய்தி 2 நாள்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா செய்தித்தாள்களையும் வெளியாயிடுது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நான் ஜல்லிப்பாளையம் மாதையன்ட்ட பேசும்போது தமிழ்நாட்டு போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே ஒரு தவறான முடிவுக்கு வந்துட்டாங்க. வீரப்பன் பிடிச்சி வச்சுருந்த ஒரு போலீஸ் எஸ்ஐயை போய் விடுன்னு சொல்லி மீட்டு கொண்டுட்டு வர அளவுக்கு ஜல்லிப்பாளையம் மாதையனுக்கு வீரப்பங்கிட்ட செல்வாக்கு இருக்குது. அப்போ இவர் வீரப்பனுக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க போல இருக்குது. இது எனக்கு தெரியாதுங்க. நான் ஜல்லிப்பாளையத்தில் என்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் காலையில் 10 மணிக்கு கோபி ஏஎஸ்பியாக இருந்த சைலேந்திர பாபு ஒரு போலீஸ் எஸ்ஐயும் 2-3 போலீஸாரையும் அனுப்பியிருக்காங்க. அவங்க நேராக கடம்பூர், அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் sathiyamangalam த்துக்கும் இடையில் மலை மேலே இருக்கக்கூடிய ஊர் கடம்பூர். அங்கிருந்து ஜல்லிப்பாளையத்துக்கு காட்டுப்பாதை வழியாக போகிறதுக்கு வழி இருக்குது. வனத்துறையினுடைய வாகனங்கள் அந்த வழியாக போகும். பட்டு போன மூங்கில், காய்ந்து போன மரங்களை வெட்டி எடுத்துகிட்டு வர்றதுக்காக அந்த காலகட்டங்களில் வனத்துறையினுடைய ஒப்பந்ததாரர்கள் அந்த பாதை வழியாக லாரியில் சரக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு காட்டு பாதை இருக்குது. பொதுமக்கள் அல்லது 2 சக்கர வாகனங்கள் இதில் போகிறதுக்கு அந்த பாதையில் அனுமதி கிடையாது, அந்த மாதிரி போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு பாதை கடம்பூர்லேருந்து மாக்கம்பாளையம் வழியாக ஜல்லிப்பாளையம் போகுது. ஜல்லிப்பாளையம் 2 மாநிலங்களுடைய எல்லையில் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டினுடைய எல்லையில் கர்நாடகாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊர் ஜல்லிப்பாளையம். அப்படி அந்த ஜல்லிப்பாளையத்தில் மாதையன் ஒரு நாள் இருந்துட்டு இருக்கும்போது கோபிச்செட்டிப்பாளையம் போலீஸ் ஏஎஸ்பி சைலேந்திரபாபு ஒரு இன்ஸ்பெக்டரையும் 4-5 போலீஸாரையும் அனுப்பியிருக்காரு. அவங்க ஜல்லிப்பாளையத்துக்கு போகும்போது மாதையனுடைய மகன் தான் வீட்டில் இருந்திருக்காரு. மாதையனுடைய மகன்கிட்ட போய் உங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு ஏஎஸ்பி வர சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது ஜல்லிப்பாளையம் மாதையனுடைய மகன், முதல் மகன் கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசக்கூடியவர். அவர்கிட்ட போய் இவங்க போலீஸ் அதிகாரிகள் உங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு எங்கள் எஸ்பி வர சொல்கிறார் அப்படின்னு சொன்னோன்னே அவர் கொஞ்சம் கடுப்பாகிறார். என்ன எங்கள் வீட்டுக்கு என்ன பொண்ணு கட்ட போகிறீங்களா, பொண்ணு கொடுக்க போகிறீங்களா, எஸ்பி வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. வேணுன்னா உங்கள் எஸ்பி வந்து எங்கள் அப்பாவை பார்த்து சொல்லு, எங்கள் அப்பா நாளைக்கு ஊரில் தான் இருப்பார், போங்கய்யா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்றாரு. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் என்ன நடந்துங்கிறத பற்றி ஜல்லிப்பாளையம் மாதையன் சொல்லும்போது, நான் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தேங்க. அப்போ ஏஎஸ்பி சைலேந்திர பாபு அனுப்பின ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு 6-7 பேர் 3 ஜீப்பில் வந்திருக்காங்க. வர்ற வழியிலேயே மாக்கம்பாளையத்துக்கும் எங்கள் ஊருக்கு இடையில என் தம்பி ஒருத்தன் அந்த வழியாக காட்டு வழியாக நடந்து வந்துட்டு இருந்திருக்கான். நீ ஜல்லிப்பாளையமா, ஜல்லிப்பாளையம் மாதையன்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஏறுன்னு அவனை ஜீப்பில் ஏற்றி உட்கார வச்சுட்டு வந்திருக்காங்க. அவன் ஜீப்புக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டு நான் தூரத்தில் டீ கடையில் உட்காந்துருந்ததை அடையாளம் காட்டிட்டான். போலீஸார் அடையாளம் பார்த்ததுக்கு பிறகு எங்கிட்ட இறங்கி நடந்து வந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வழக்கமாக வீரப்பன் தேடுதல் வேட்டைக்கு கர்நாடக மாநிலம் கூகியம், கொப்பம் இந்த காட்டுப்பகுதியிலிருந்து தான் எங்கள் ஊருக்கு 3 வண்டி 4 வண்டி ஜீப்பெல்லாம் வரும். இது என்னடா தமிழ்நாட்டு காட்டுப்பகுதியிலேருந்து 3 ஜீப், அது தமிழ்நாடு போலீஸ் ஜீப் வந்திருக்கு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போதே அதுலேருந்து இறங்கி வந்த இன்ஸ்பெக்டர், உங்கள் பேர் மாதையனா அப்படின்னாரு. ஆமாம், ஏற்கனவே என் தம்பி ஜீப்புக்குள்ளே இருந்து உட்கார்ந்து அடையாளம் காட்டிட்டான் இல்லையா, அதை பார்த்தோன்னா ஆமாங்க நான் மாதையன் தான் அப்படின்னு சொன்னேன். வாங்க போகலாம் அப்படின்னாரு. எதுக்கு அப்படிங்கும்போது இன்னொருத்தர் வந்து கையை நீட்டுங்கன்னாரு. நான் கையை நீட்டினேன். 2 கையை ஆளுக்கு ஒருத்தர் பிடிச்சிட்டாங்க. போகலாம் வாங்கன்னு வந்து ஜீப்பில் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா என் தம்பி ஒருத்தர் இருக்கான், அவனை இறங்கி வெளியில் போக சொல்லிவிட்டு கோபி ஏஎஸ்பி சைலேந்திர பாபு மாக்கம்பாளையம் வந்திருக்காரு, உங்களை பார்த்து பேசணும்னு வர சொன்னார், போயிட்டு வந்துடலாம் வாங்க, திரும்ப நாங்கள் உங்களை கொண்டாந்து விட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன வம்பா இருக்குது, நான் இன்னும் வெள்ளை வேஷ்டி சட்டை கூட போடலையே, லுங்கி கட்டிகிட்டு இருக்கேன்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க போயிட்டு ஒரு மணி நேரத்தில் கொண்டாந்து விட்டுருனாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. மாக்கம்பாளையம் போனோடனே ஏஎஸ்பி சைலேந்திர பாபு இருந்தார். அங்கேயும் ஒரு 30-40 போலீஸ் ஒரு 4-5 வண்டியெல்லாம் நின்னாங்க. வணக்கம் சார் அப்படின்னு சொன்னேன். வணக்கம் வாங்க உட்காருங்க, உங்கள் பேர் என்னாரு? மாதையன் தாங்க அப்படின்னு. ஜல்லிப்பாளையம் சொந்த ஊர் அப்படின்னு. நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு இன்ஸ்பெக்டர் அப்படி பக்கத்தில் வந்து குனிஞ்சு நின்றுட்டு சைலேந்திர பாபு காதில் ஏதோ சொன்னார். என்ன சொல்கிறாருன்னு நான் கேட்டேன். அப்போ எனக்கும் கேட்டது, ஐயா தப்பாக நினைக்கக்கூடாது, சல்லிப்பாளையம் மாதையனை நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வீரப்பன் கேங்கு எந்த நேரம் வேணாலும் வந்து நம்மளாம் அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம இங்கே இருக்கிறது நல்லது இல்லைங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை, என்னையெல்லாம் தேடி வீரப்பன் வரமாட்டான்னு நான் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் சொல்கிறதுக்குள்ளேயே ஏஎஸ்பியும் உடனே கிளம்புங்கனாரு. 10 வண்டி அங்கேருந்து என்னை ஏற்றிக்கிட்டு நேராக கோபி போனாங்க. கோபி போனதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பாதுகாப்பு இல்லைன்னு பங்களாபுதூர், பங்களாபுதூருக்கு அப்புறம் sathiyamangalam, sathiyamangalam த்துக்கு அப்புறம் அடுத்த பவானி சாகர், அங்கேருந்து புளியம்பட்டி, இப்படியே கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு 7, 7:30 மணி வரைக்கும் ஒரு 10 போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. எந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதும் பாதுகாப்பு இல்லைங்கிற முடிவில் தாராபுரத்துக்கு பக்கத்தில் வரப்பாளையம்னு ஒரு ஊர், அதாவது ஈரோடு மலைப்பகுதியிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய வரப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் கொண்டு போய் என்னை அடைச்சி வச்சிட்டாங்க. நைட் ஒரு 10-11 மணிக்கு பிறகு சைலேந்திர பாபு வெவ்வேறு போலீஸ் ஆஃபீஸர்லாம் வருவாங்க, வந்து உட்காந்து பேசுவாங்க. என்ன ஜல்லிப்பாளையம் மாதையன் நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு வீரப்பனுக்கு எந்த அளவு தொடர்பு, ராமதாஸை வீரப்பன் பார்த்துருக்காரா அப்படின்னு கேட்பாங்க. நான் எந்த ராமதாஸுங்கன்னு, எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸுக்கு 1989 தேர்தலில் தருமபுரி எம்பி எலெக்ஷனில் ஓட்டு போட சொல்லி வீரப்பன் பிரச்சாரம் பண்ணார், ராமதாஸை பார்த்துருக்காரு அப்படிம்பாங்க. இன்னொருத்தர் வந்து விடுதலை புலிகள்கிட்டருந்து வாங்கிட்டு வந்த ஆயுதங்கள்லாம் உங்கள் தலைவர் எங்கே வச்சுருக்காரு, விடுதலை புலிகளோட எவ்வளோ நாளாக தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. இன்னொருத்தர் வந்து உங்களுக்கும் வீரப்பனுக்கும் எவ்வளோ நாள் உறவு, நீங்கள் சொன்னால் வீரப்பன் கேட்பாராமே, ஏன் சரணடை சொல்லாம்ல, இப்போ வீரப்பன் எங்கே இருக்கார், இந்த மாதிரி என்னை பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு யாருக்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு அவர்கிட்ட மறுநாள் காலை சைலேந்திர பாபு வந்தார். அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், எதுக்காக என்ன இப்போ கூப்பிட்டு வந்திருக்கீங்க, ராத்திரி போனால் நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் வீரப்பன் பிடிச்சிட்டு போன ஒரு தமிழ்நாடு போலீஸ் அதிகாரியை மீட்டுட்டு வந்திருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு அவார்டு கொடுக்கணும், அதை பற்றி நாங்கள் அரசாங்கத்தோடு பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாரு. நீங்கள் சொல்கிறது போய் உண்மையிலேயே எனக்கு அவார்டு கொடுக்குறதுக்கு ரிவார்டு கொடுக்குறதெல்லாம் கூட்டிகிட்டு வரல. நேற்று ராத்திரி வந்திருந்த அதிகாரிகள் விசாரித்ததை பார்க்கும்போது ஏதோ வேறு நோக்கத்தில் நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க போல இருக்குது.
எனக்கும் வீரப்பனுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. என்னுடைய பூர்வீகம் மேட்டூர் அணைக்குள்ளே இருந்த காடு நிலமெல்லாம் மூழ்கி போச்சு. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே பஞ்சம் முளைக்கிறதுக்காக கர்நாடகா மாநிலம் ஜல்லிப்பாளையங்கிற ஊரில் போய் கொஞ்சம் தோட்டத்தை வாங்கி அங்கே நாங்கள் விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி எனக்கும் வீரப்பனுடைய ஊருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. எங்களை மாதிரியே மேட்டூர் அணைக்குள்ளேருந்து குடிபெயர்ந்து போனவங்க தான் வீரப்பன் வகைராவும் அவங்களுடைய பங்காளி மாமச்சன் வகைராலாம் செங்கப்பாடியில் இருக்காங்க. நானும் சின்ன வயசுலேருந்து செங்கப்பாடிக்கு போயிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆனது செங்கப்பாடியில் தான். என் மச்சனமார்களுக்கும் வீரப்பனுக்கும் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் முட்டல் மோதல் இருந்தது. ஒரு கட்டத்தில் இவங்களும் அவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத கேட்க மாட்டேன்னு சண்டை போட்டுக்கிட்டு என் மச்சனமாருங்க 7 பேரை வீரப்பன் சுட்டு கொன்றாப்புல. அதுக்கு பிறகு என்னையும் வீரப்பன் சுட்டு கொன்றுவான், என் மச்சனமார்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கிறதா ஊருக்குள்ளே எல்லோரும் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் முழுக்க முழுக்க அந்த ஊருக்கு போகாமல் ஜல்லிப்பாளையத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கிடையில் என்னை பற்றி வீரப்பனுக்கும் தெரியும் நான் என்ன செஞ்சிட்ருக்கேனுங்கிறது. கங்கப்பன் எஸ்ஐயை பிடிச்சி வச்சிட்டாருன்னு சொன்னோடனே சரி வேறு வழி இல்லாமல் ஏன் போகாமல் விட்டீங்கன்னு நீங்கள் கேட்பீங்களேங்கிற ஒரு காரணத்துக்காக நான் போனேன். போனதுக்கப்புறம் பேசிட்டு விட்டார், சரி கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. அதுக்கு எனக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நான் ஒரு அறிமுகத்துக்காக நான் போயிட்டு வந்தேன். மற்றபடி வீரப்பனுக்கு எனக்கும் தொடர்பு கிடையாது. அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் ஐயாவை நான் எங்கேயாவது அந்தியூர், பர்கூர், மேட்டூர் பக்கம் போகும்போது அங்கே இருந்த போஸ்டரில் ஒட்டினதை நான் பார்த்துருக்கேன். அதை தவிர நானும் ராமதாஸை பார்த்தது கிடையாது, பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் முழுக்க முழுக்க கர்நாடகாவில் தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன். வீரப்பனுக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் தொடர்பு இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. என் மூலமாக அந்த மாதிரி தொடர்பு எதுவும் இல்லை. நான் ராமதாஸையும் பார்த்தது கிடையாது. நான் செங்கப்பாடி காட்டில் சின்ன வயசில் போகிறப்ப சிறுத்தை புலியை பார்த்துருக்கேன், கழுத புலியை பார்த்துருக்கேன், புலியை பார்த்துருக்கேன். இந்த விடுதலை புலிங்கிறதெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியாது. அந்த காட்டில் இருக்குதான்னு கூட தெரியாது. தயவுசெய்து என்னை விட்டுருங்க, தப்பான எண்ணத்தில் என்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க மாதிரி இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். சரி உங்களை விசாரித்து நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கிடையில் என்னை தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சோடனே எங்கள் வீட்டுக்காரியும் என்னுடைய பெரிய பையனும் கர்நாடகா போலீஸ் ஆஃபீஸரை பார்க்க போயிருக்காங்க. கர்நாடகா போலீஸ் ஆஃபீஸருக்கும் எனக்கு எப்படி பெரிய அளவில் நெருக்கம் இருக்குங்கிறத பற்றி நான் ஒரு கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு சம்பவத்தை சொன்னார். அது என்ன பார்த்தீங்கன்னா, ஜல்லிப்பாளையம் மாதையனுக்கு ஜல்லிப்பாளையத்தில் ஒரு 18-20 ஏக்கர் தோட்டமும் 2 வீடும் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹூகியம் அப்படிங்கிற கிராமத்துலேயும் ஒரு 15 ஏக்கர் தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடு இருக்குது. இவரோ இவங்களுடைய தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களோ போனாங்கன்னா அந்த வீட்டில் தங்குறதுக்கான ஒரு பெரிய வீடு ஒன்று வச்சுருக்காரு. 1990ல் வீரப்பன் தேடுதல் வேட்டைக்காக வந்த கர்நாடகா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அந்த பகுதிக்கு வர்றாங்க. அப்போ எஸ்பி பிபின் கோபாலகிருஷ்ணன் இவருக்கு அறிமுகமானவர், அதாவது ஜல்லிப்பாளையம் மாதனுக்கு அறிமுகமானவர். இவர் அந்த ஹூகி தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு நாள் பிபின் கோபாலகிருஷ்ணன் அங்கே வந்துட்டு, இந்த மாதிரி வீரப்பன் ஆப்ரேஷனுக்காக எங்கள் டீம் STF பசங்கள்லாம் வந்திருக்காங்க, ஒரு 25 பேர் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், உன்னுடைய தோட்டத்தில் வண்டியை நிறுத்திட்டு உன்னுடைய வீட்டில் தங்கிக்கோ அப்படின்னு என்ன கேட்டாங்க. தாராளமாக தங்கிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு ஹூக்கியத்துலேருந்து என்னுடைய வீட்டை அவங்க தங்குறதுக்கு விட்டுட்டு அப்பப்போ தேங்காய், பழம், வாழைக்காய், வாழை இலை இந்த மாதிரி தான் கேட்பாங்க, விரைய கேட்பாங்க. சரி நீங்கள் எல்லாம் எடுத்துக்கன்னு சொல்லிவிட்டு அவங்க எங்கள் தோட்டத்துலேயே புழங்கிட்டு வீட்டில் தங்கிட்டு இருந்தாங்க. இந்த அடிப்படையில் என்னுடைய மகனும் என்னுடைய மனைவியும் தமிழ்நாடு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து என்னை பிடிச்சிட்டு போனாங்கன்னு தெரிஞ்ச உடனே நேராக ஹூக்கியம் கேம்புக்கு போயிருக்காங்க. கேம்பில் இருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரரை போலீஸ் கூட்டி போயிருக்காங்கன்னு சொன்னோடனே உடனே அவங்க மைசூர் எஸ்பி பிபின் கோபாலகிருஷ்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. பிபின் கோபாலகிருஷ்ணன் என்ன நடந்ததுன்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் பையன்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக சைலேந்திர பாபுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி, ஜல்லிப்பாளையம் மாதையன் ரொம்ப நல்லவர், நமக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறாரு, தயவுசெய்து நீங்கள் தப்பான கண்ணோட்டத்தில் அவரை பார்க்க வேணாம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் படுத்தி விசாரித்து அனுப்பி விடுங்க, அதான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு என்ன நடந்தது என்னங்கிறது தெரியாது. அடுத்த நாள் மீண்டும் சைலேந்திர பாபு என்னை வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு, உங்களை நாங்கள் பிடிச்சிக்கிட்டு வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே மைசூர் போலீஸ் எஸ்பிக்கு தகவல் போய் அங்கிருந்து உங்களை விட சொல்லி எனக்கு ரெக்கமெண்ட் வருது. அப்போ வீரப்பனுடைய செல்வாக்கு கர்நாடகா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எந்த அளவுக்கு பரவி இருக்குங்கிறத என்னால் இப்போ தான் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொன்னார். எனக்கு வெளியில் என்ன நடந்ததுங்கிறது தெரியாதனால இவர் ஏதோ தப்பாக நினச்சிட்டு பேசுகிறாரோ இல்லை சரியாக நினச்சிட்டு பேசுகிறாரோ, இந்த நேரத்தில் நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு நானும் சைலண்ட்டாக அதை விட்டுட்டேன். சரி, வெளியில் போனதுக்கப்புறம் பேசிக்கலான்ட்டு. அடுத்து 2 நாள் மீண்டும் என்னை அங்கேயே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட என்னை பிடிச்சிட்டு வந்த 5 நாள் வரைக்கும் அந்த வரப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சுருக்காங்க. 5வது நாள் எங்களுடைய ஊர்லேருந்து சொந்தக்காரங்க, வக்கீல் எல்லாருமே ஒரு 30-40 பேர் கிளம்பி ஒரு லாரி எடுத்துக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் போலீஸ் ஏஎஸ்பி சைலேந்திர பாபுடைய ஆஃபீஸுக்கு வந்துட்டு, எங்கள் முதலாளி காட்ட போகிறீங்களா இல்லை வெளியில் அனுப்ப போகிறீங்களா, இல்லைன்னா இன்றைக்கி நாங்கள் உடனடியாக பெங்களூர் ஹைகோர்ட்டில் ஹைவேஸ் கார்பஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சத்தியில் இருக்கார், கோபியில் இருக்கார், இந்த விசாரிச்சு சொல்கிறேன் அப்படி இப்படின்னு இவங்க நேரத்தை கடத்திட்டு இனி வச்சுருந்தா சிக்கலாகிங்கிற முடிவில் உடனடியாக 1989 மாக்கம்பாளையம் கடம்பூர் பகுதியில் வீரப்பன் குழுவுக்கும் தமிழ்நாடு போலீஸுக்கும் ஏதோ 2-3 இடங்கள்லாம் துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு. அந்த துப்பாக்கி சண்டை நடந்தப்போ ஜல்லிப்பாளையம் மாதையனும் அதில் இருந்தார் அப்படின்னு ஒரு பொய் கேஸை ஃபிட் பண்ணி நான் கோபி அன்பு பவன் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததாகவும் அப்போ கடம்பூர் போலீஸார் என்னை வந்து பிடிச்சதாகவும் ஒரு கேஸை ரெடி பண்ணி அடுத்த நாள் கொண்டு போயிட்டு கோயம்புத்தூர் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து எங்கள் வக்கீலுக்கு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு தகவல் சொன்னேன். அந்த மாதிரி 4 கேஸை மேலே ஒரே நேரத்தில் போட்டாங்க. சரி, 4 கேஸையும் பெயில் எடுத்துக்கோ அப்படின்ட்டு ஒரு 22 நாள் 23 நாளில் அந்த 4 கேஸுலேருந்து நான் பெயில் எடுத்து வெளியில் வந்துட்டேன். பெயிலில் நான் வெளியில் வரும்போது பவானி போலீஸ் ஸ்டேஷனில் தினமும் என்னை கையெழுத்து போட சொல்லி கண்டிஷன் பெயிலோடு தான் அனுப்பி விட்டாங்க. சரி, நான் பவானிலேயே தங்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் மட்டும் எங்கள் ஊர் ஜல்லிப்பாளையத்துக்கு அப்படியே பர்கூர் காட்டு வழியாக மேலே போயிட்டு வந்துடுவேன். மீதி 4-5 நாள் பவானிலே தங்கி இருந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் பவானி போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும், தினமும் காலையில் 10 மணிக்கு ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும்னு எனக்கு கண்டிஷன் பெயில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்தாங்க. சரி, நல்லது, ஊர்லேருந்து வேலையை பார்த்துக்கலான்ட்டு ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டுட்டு வாரத்துக்கு ஒரு முறை பவானியில் வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த நேரத்தில் ஒரு நாள் தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய எஸ்பியாக இருந்த கராத்தே கோபாலகிருஷ்ணன் என்னை பார்க்குறதுக்கு வர சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்ட்டு, சரி ஒரு பெரிய அதிகாரி, அது நம்ம சமூகத்தை சேர்ந்தவர், அவரும் வன்னியர், ஒரு எட்டி போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு பார்க்குறதுக்காக மேட்டூர் கேம்ப் போயிருந்தேன். போன உடனே என்னை பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அங்கே உட்கார வச்சுட்டாரு. நான் என்ன சொன்னதையும் ஏற்றுக்கல. வீரப்பனுக்கு எனக்கு என்ன தொடர்பு, சைலேந்திர பாபு என்னை கூப்பிட்டு விசாரித்தது எல்லா விஷயத்தையும் சொல்லியும், டேய் உனக்கு வீரப்பனுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது, நீ வீரப்பனுக்கு லட்ச லட்சமாக பணம்லாம் கொடுத்துருக்க, எனக்கு எல்லாம் தெரியும், உட்கார்றான்ட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் 4 வார காலம் என்னை மேட்டூர் கேம்ப்லேயே உட்கார வச்சுட்டாரு. சரி வேறு வழி இல்லைன்ட்டு மீண்டும் அவர்கிட்ட இருந்து எல்லாம் ஓரளவுக்கு உண்மையெல்லாம் சொல்லி என் மேலே மனம் மாறினதுக்கு பிறகு விட்டார். விட்டதுக்கு பிறகு நான் மீண்டும் ஜல்லிப்பாளையத்துக்கு வந்தேன். ஜல்லிப்பாளையம் வந்த ரெண்டாவது நாள்லேயே மைசூர் எஸ்பி வர சொல்லாருன்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே பிபின் கோபாலகிருஷ்ணன் தான் எஸ்பியாக இருக்கார், சரி அவர் தான் இருப்பாரோ அப்படிங்கிற நினைப்பில் வர சொல்லி சொன்ன அடிப்படையில் உடனடியாக போனேன். ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா பிபின் கோபாலகிருஷ்ணன் அங்கேருந்து மாறி போயிட்டார். அந்த இடத்துல ஹரிகிருஷ்ணான்னு ஒரு எஸ்பி வந்திருந்தார். இவர் ஏற்கனவே STFல இருந்தவர், இப்போ மைசூர் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியாகவும் சேர்ந்து வந்துட்டார். அவரும் டக்குன்னு என்னை பிடிச்சி ஒரு 15 நாள் உட்கார வச்சுட்டு என்ன நடந்தது, ஏது நடந்தது, கங்கப்பன் பிரச்சனை அப்போ என்ன நடந்தது, வீரப்பனை எப்போ பார்த்தேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 அதிகாரிகள் தொடர்ந்து தினமும் வந்து வந்து விசாரிக்கிறது. இந்த அடிப்படையிலேயே அங்கேயும் ஒரு மாதம் என்னை உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே கர்நாடகா அதிரடிப்படையில் இருந்த சில போலீஸ் அதிகாரிகள் என்னை பற்றி தெரிஞ்சவங்க சொன்னதனுடைய அடிப்படையில் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு அனுப்பி விட்டார். ஏற்கனவே கராத்தே கோபாலகிருஷ்ணன்ட்ட ஒரு மாதம் போயிட்டுது, இப்போ ஹரிகிருஷ்ணாட்ட ஒரு மாதம் போயிட்டுது. 2 மாதம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தால் கோயம்புத்தூர்லேருந்து கோர்ட்டில் சம்மன் வந்துடுது. ஏற்கனவே பெயிலில் போயிருந்த 4 கேஸ்லேயும் கண்டிஷன் பெயிலுக்கும் போகல, கோர்ட்டுக்கும் வரல, அதனால் அரெஸ்ட் வாரண்ட் போட்டாங்க. நாங்கள் வேறு வழி இல்லை. மீண்டும் நான் கோயம்புத்தூர் கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகி ஜெயிலுக்கு போக வேண்டியதாக போச்சு. 6 மாதம் கழித்து தான் அந்த கேஸ்லேருந்து நான் பெயிலில் வெளியில் வர முடிஞ்சுது. பெயிலில் வெளியில் வந்ததுக்கு பிறகும் கராத்தே கோபாலகிருஷ்ணன் வர சொன்னார்னு சொன்னாங்க. மேட்டூருக்கு போனோன்னா பிடிச்சி அங்கேயே உட்கார வச்சிட்டாரு. ஒரு 15-20 நாள் உட்கார வச்சிருந்ததுக்கு பிறகு தினமும் காலையில் 9 மணிக்கு இங்கே வந்தாருன்னா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போன்ட்டார். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு போலீஸ், கர்நாடகா போலீஸ் ரெண்டுமே வீரப்பன் கேஸில் பிடிச்சவங்க எல்லாரையும் கொண்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு சுட்டு கொண்டு விட்டுதாங்க. சரி நம்மளை உயிரோடாவது வச்சுருக்காங்க, அந்த வகையில் பரவாயில்ல, இதுதான் நல்லது அப்படிங்கிற முடிவில் நானும் மேட்டூர் அதிரடிப்படை முகாமுடைய கேம்புக்கு காலையில் ஒரு 9-10 மணிக்கு போவேன். ஒரு 2-3 மணி வரைக்கும் இருந்து மீண்டும் எங்கள் மாமனார் ஊர் சேலத்து பக்கம் நடுப்பட்டிங்கிற ஊர், அந்த ஊருக்கு போவேன். இப்படியே நான் போயிட்டு இருந்தேன். இந்த சூழலில் கராத்தே கோபாலகிருஷ்ணன் அப்பப்போ ஒரு சில நாள், மதையன் நீ நேராக ஊருக்கு போ, ஊர் பக்கம் எதனா நடக்குன்னு விசாரிச்சு வா அப்படிம்பாரு. ஒரு 2 நாள் டைம் கொடுப்பாரு. அந்த 2 நாள் நான் ஊருக்கு வந்துட்டு இந்த பகுதியில் வீரப்பன் தகவல் பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா என்னங்கிறத பற்றி விசாரிச்சுட்டு அப்படி போவேன். அப்படி ஒரு முறை ஜல்லிப்பாளையத்துக்கு வந்துட்டு நான் போகும்போது பெண்ணாகரம் பக்கம் மலையனூர்னு ஒரு ஊருக்கு, அந்த ஊரை சேர்ந்த என்னுடைய தம்பி வகை உறவினர்கள் ஒரு பெரியவர் வந்தார். அவர் என் கூட பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது என்ன மாதையன் போலீஸ் எல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களாமே, இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டு வந்தார். இந்த மாதிரி தமிழ்நாடு போலீஸ் எஸ்பி கராத்தே கோபாலகிருஷ்ணன் தான் என்னை பிடிச்சி உட்கார வச்சிருக்காரு. தினமும் அவருடைய ஆஃபீஸுக்கு தான் நான் போய் போய் பார்த்துக்கிட்டு எங்கள் மாமனார் வீட்டில் போய் தங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, வீரப்பனும் உங்கள் மாமன் மச்சனும் 7-8 பேரை சுட்டு கொண்டுட்டார். இப்போ போலீஸும் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நெருக்கடி கொடுத்துட்ருக்குது, நீங்கள் எப்படி தான் இதெல்லாம் எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கீங்களா தெரியல அப்படின்னு பேசிகிட்டு வந்தார். அப்படியே பேசிகிட்டு வரும்போது நீங்கள் கராத்தே கோபாலகிருஷ்ணனை பார்த்து பேசுவீங்களா அப்படின்னாரு. இப்போ நான் போன உடனே அவரை தாங்க பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒன்று சொல்லுங்கள், நான் ஒரு 2 நாளைக்கு முன்னே கத்திரிப்பட்டிக்கு போயிருந்தேன். கத்திரிப்பட்டிக்கு பக்கத்தில் இருளக்கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது. அது கத்திரிப்பட்டிங்கிறது தமிழ்நாட்டு எல்லையில், கர்நாடக மாநில எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த கிராமம். அதுக்கு பக்கத்தில் கோவிந்தபாடி, ஊஞ்சக்குறை, இந்த மாதிரி பல கிராமங்கள் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் இருளக்கிணறுன்னு ஒரு இடம், அதாவது கத்திரிப்பட்டி பக்கத்தில் இருளக்கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பக்கத்தில் தான் வீரப்பன் தங்கியிருக்கிறாராம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக அங்கே தான் இருந்துகிட்ருக்காப்லையா. நம்ம ஊர் ஆளுகெல்லாம் கூட அவங்க போய் பார்த்துருக்காங்க. பார்த்து பேசும்போது இந்த கராத்தே கோபாலகிருஷ்ணன் பொதுமக்களுக்கு எதிராக நிறையா தொல்லை கொடுத்துட்டு வரான். காட்டுக்குள்ளே பட்டி போட்டிருக்கவனுடைய பட்டியிலிருந்தெல்லாம் ஆட்டை பிடிச்சிட்டு போய் தின்னுட்டு இருக்கான். அவன் வரட்டும், வந்தான்னா அவனை காலி பண்ணாமல் விட்றதில்ல. அவன் முகத்தில் மீசை இருக்கிற ஆம்பளையாக இருந்தால் ஒத்தைக்கு ஒத்த இங்கே வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிறையா பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காராமா. அந்த தகவல் எனக்கு சொன்னாங்க. நீங்களும் எஸ்பி கராத்தே கோபாலகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா இருளக்கணத்தாண்ட வீரப்பன் இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு ஒரு தகவலை சொல்லி வை அப்படின்னாரு. நான் அதே மாதிரி பஸ் விட்டு இறங்கி ஒரு 3:30 மணி 4 மணிக்கு சேலம் கேம்பில் இருக்கக்கூடிய கராத்தே கோபாலகிருஷ்ணனுடைய ஆஃபீஸுக்கு போனேன். எங்கேயா மாதையன் போயிட்டு வந்துட்டியா, வீரப்பன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டார். நானும் போய் ஊரில் 2 நாளாக கூகியம், மின்னியம், ஜல்லிப்பாளையம் பக்கம்லாம் பார்த்தேங்க. வீரப்பன் அங்கெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. நான் இப்போ திரும்பி வரும்போது தான் மலையனூரை சேர்ந்த எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் பெரியவர் வந்தார். அவரை பார்த்து பேசிக்கிட்டே வந்தேன். அப்படி பேசிகிட்டு வரும்போது நம்ம கத்திரிப்பட்டி கீழே இருளக்கிணறுன்னு ஒரு இடம் இருக்காமா, அங்கே தான் வீரப்பன் இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. கராத்தே கோபாலகிருஷ்ணனை தேடிட்டு இந்த இடத்துக்கு வர சொல்லி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. இதுதான் எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கையெடுத்து கும்பிட்டு ஓட்டேன். இதை கேட்ட உடனே கோபாலகிருஷ்ணன் டென்ஷன் ஆகிட்டார். என்னடா வர்றோம் போகிறோம்லாம் ஆளாளுக்கு மிரட்டிகிட்டே இருக்கீங்க, வீரப்பன் அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான் இங்கே வர சொன்னான்ட்டு. என்கிட்ட நிறையா பாம்பு இருக்குது, எடுத்து அடிச்சேன்னா பஸ் ஸ்டாண்டெலாம் காணாமல் போயிரு தெரியுமில்ல, ஒரு குண்டு போட்டாவே ஊர் தாங்காது, அந்த மாதிரி 100 குண்டு வச்சுருக்கிறேன், போய் சொல்ல அவங்ககிட்ட அப்படின்னாரு. நான் நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் எங்கே போய் வீரப்பன்ட்டு சொல்ல போகிறேன், இருந்தாலும் என்னை விட்டாரே அதே போதுங்கிறதுல நான் திரும்பி வந்துட்டேன். சொன்ன மாதிரியே அடுத்த 10வது நாளில் குண்டு வெடிப்பில் கோபாலகிருஷ்ணன் அடிபட்டு கைகாலெல்லாம் போயிட்டுது. அவர் கைகாலெல்லாம் போய் 15-20 பேர் செத்து போனாலும் கூட எனக்கு விடுதலை கிடைக்கல. அதுக்கு பிறகு 3 வருஷம் கோபாலகிருஷ்ணன் என்னை அவருடைய கட்டுப்பாட்டிலே வச்சுட்டார். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்னைக்கு ஓமலூர் போய் ஓமலூர் சந்தையில் 2 ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து அவர் கொடுத்தாருன்னா, அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வீரப்பன் தேடுதல் வேட்டைக்கு உளவாளிகளாக வந்திருக்கிற இன்ஃபார்மர்களுக்கும் ஏற்கனவே வீரப்பன் தேடுதல் வேட்டையில் போய் பாலாறு குண்டு வெடிப்பில் செத்து போன அந்த 15 பேருடைய குடும்பத்துக்கும் நான் 100 100 ரூபா பணம் கொடுக்கணும். அது இல்லாமல் சனிக்கிழமை அன்னைக்கு கோபாலகிருஷ்ணனுக்கு 2 ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இதுக்காக நான் ஜீப் எடுத்துக்கிட்டு ஓமலூர் சந்தைக்கு போவேன். இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் இருக்க இடத்துல தான் அன்றைக்கி ஆட்டு சந்தை நடந்துகிட்டு இருந்தது. ஆட்டு சந்தையில் சரியான பதமான ஆட்டுக்குட்டியாக வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் முத்துனதாக இருந்தாலும் திட்டுவார், இளங்குட்டியாக இருந்தாலும் திட்டுவார், வெயிட் கம்மியாக இருந்தாலும் திட்டுவார். சந்தையில் விற்கிறதுக்கு வர ஆட்டுக்குட்டிகளுக்கு வாயில் நிறையா தண்ணி ஊற்றி விட்ருவாங்க. அந்த மாதிரி தண்ணி இருக்கிற ஆடாக இருந்தாலும் எங்களை திட்டுவார். அதனால் அங்கே திண்டமங்கலத்து பையன் ஒருத்தன், சந்திரமா கடைன்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் பையன் ஒருத்தன், 2 பேர் வந்து நான் தரகுக்கு வச்சுருந்தேன். நான் போகிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆனாலும் அந்த 2 பசங்களும் நல்ல கறி பதமாக, கோபாலகிருஷ்ணன் எப்படி ஆட்டுக்கறி விரும்பி திம்பாரோ அதுக்கு தக்கபடி பதமாக 2 ஆட்டுக்குட்டியை பிடிச்சி வச்சுருப்பாங்க. நான் போய் ஜீப்பில் ஏற்றி கொண்டு வருவேன். கொண்டுட்டு வரும்போது அந்த ஆட்டை ரெண்டையும் கட்டி கொண்டு வரும்போது அது சாணி போட்டு மூத்திரம் அடித்து, அதுக்கப்புறம் ஜீப்பை கழுகி, அது நான் ஒரு ஆட்டு வியாபாரியோட மோசமான நிலையில் தான் அந்த ஒரு 3-4 வருஷம் கோபாலகிருஷ்ணனுக்கு ஆடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சட்டை வேட்டி எல்லாத்துலேயுமே ஆட்டு சாணியாக தான் இருக்கும். இந்த மாதிரி சூழல் தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். சார் நான் ஊருக்கு போகலாமா அப்படின்னு போய் கேட்டேன். ஏன்டா வீரப்பனுக்கு லட்ச லட்சமாக கொடுக்குறீங்க, வீரப்பனை தேடி போகிற பசங்களுக்கு ஸ்ட்ரென்த் வேணாமாட்டா அவனை பிடிக்கிறதுக்கு 2 ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துருப்போம் பாரு. இப்படியே நான் காலம் முழுக்க ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துட்டே இருந்தேன். அப்போவும் எனக்கு இருந்த ஒரு நம்பிக்கை என்னென்னா, எல்லாரையும் பிடிச்சிட்டு போய் சுட்டு கொண்டு போடுறாங்க, என்னை உயிரோடு வச்சுருக்காங்க, இந்த அளவுக்காவது பரவாயில்லைன்னு தான் நான் அந்த ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் 1997 98 வரைக்கும் என்னை இதே மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் திருநெல்வேலிக்கு பக்கம் அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனதுக்கு பிறகு என்னை இந்த பிரச்சனையிலேருந்து கழட்டி விட்டார். அதுக்கு பிறகு தான் நான் ஊருக்கு வந்தேன் அப்படின்னாரு. சரி, உங்கள் மேலே போலீஸார் போட்ட வழக்குகள் எல்லாம் என்னாச்சு அப்படிங்கும்போது 18 வருஷம் வழக்கு நடந்து 2009 2010 தான் sathiyamangalam கோபி கோர்ட்டில் அந்த கேஸெல்லாம் முடிஞ்சுது. ஏதோ இன்றைக்கி ஆண்டவன் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேன். இவ்வளவு பிரச்சனை என்னுடைய வாழ்க்கையில் 18 வருஷம் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றே ஒன்று தாங்க அப்படின்னாரு. என்னங்க அப்படிங்கும்போது சொல்கிறாரு, கோபி ஏஎஸ்பி சைலேந்திர பாபு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அனுப்பி உங்கள் அப்பாவை வர சொல்லுன்னு எங்கள் பையன்கிட்ட வந்து கேட்டு, என் பையன் என்ன பொண்ணு கொடுக்குறக்க எங்கள் அப்பா வர சொல்கிறீங்க, அவர்லாம் வரமாட்டாங்கன்னு அவன் சொல்லாமல் இருந்திருந்தால் இத்தனை பிரச்சனையும் வந்திருக்காதுங்க. இந்த ஒத்த வார்த்தையினால் என்னுடைய 18 வருஷ வாழ்க்கை நாசமாக போச்சு அப்படின்னு சொன்னார். இது மாதிரி இன்னும் பலருடைய வாழ்க்கை தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படையால் நாசமாக போயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.